ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாம் இப்போ இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, தற்போது பார்த்தீங்கன்னா rohit sharma அவர்களுக்கு காயம் ஏற்பட்டு இருப்பதன் காரணத்தினால அடுத்த டெஸ்ட் போட்டியில் அவங்க விளையாடுவது சந்தேகமாகி இருக்குது. இதனால் இந்த ஒரு வாய்ப்பை சரியாக பயன்படுத்தி கொள்ள நினைக்கும் ஜஸ்பிரித் BUMRAH அவர்கள் பார்த்தீங்கன்னா தான் கேட்கிற இந்த ஒரு பிளேயிங் லெவனை கொடுத்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக அடுத்த இரண்டு டெஸ்ட் போட்டிகளில் அணியை வெற்றி பெற வச்சு உலக டெஸ்ட் சாம்பியன்ஷிப் இறுதிப் போட்டிக்குள்ளே இந்திய அணியை கொண்டு போவது என்னுடைய பொறுப்பு அப்படின்னு பிசிசிஐ கிட்ட கோரிக்கை வச்சிருக்காங்க. தற்போது வேறு வழியே இல்லாமல் தற்போது BUMRAH அவர்கள் வைத்த கோரிக்கைக்கு செவிசாய்த்து அதற்கு உண்டான ஏற்பாடுகளை தற்போது பிசிசிஐ பண்ணியிருக்காங்க. இதன் மூலமாக பார்த்தீங்கன்னா ரவிச்சந்திரன் ashwin அவர்களுடைய இடத்துக்கு ஒரு முக்கியமான வீரர் தற்போது ரீப்ளேஸ்மெண்ட்டாக கொண்டு வந்திருக்காங்க. அதுவும் இந்த தமிழக வீரராக இந்த இடத்தை நிரப்பப்பட்டிருப்பது பார்த்தீங்கன்னா தமிழக ரசிகர்களுக்கு பெரிய ஒரு சந்தோஷத்தை ஏற்படுத்தியிருக்கு. அது மட்டும் இல்லாது BUMRAH அவர்கள் நினைத்தது விரைவிலேயே நிறைவேறப் போகுது அப்படின்னு சொல்லலாம். அது பற்றின முழுமையான விவரத்தை பார்ப்போம். இந்தியா மற்றும் ஆஸ்திரேலியா அணிகளுக்கு இடையே ஐந்து போட்டிகள் கொண்ட டெஸ்ட் தொடர் தற்போது நடைபெற்று கொண்டிருக்கு. மூன்று போட்டிகள் நடந்து முடிந்திருக்கு. முதல் போட்டியில் இந்திய அணியும் இரண்டாவது போட்டியில் ஆஸ்திரேலிய அணியும் வெற்றி பெற, மூன்றாவது போட்டியில் பார்த்தீங்கன்னா மழையினால் தடைப்பட்டு இந்திய அணி அந்த போட்டியை போராடி ட்ரா பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லலாம். இந்த நிலைமையில் நான்காவது டெஸ்ட் போட்டி வருகிற இருபத்தி ஆறாம் தேதி துவங்க இருக்குது. இது இந்திய அணிக்கு வாழ்வா சாவா போட்டி அப்படின்னு சொல்லலாம். காரணம், மீதம் இருக்கக்கூடிய இரண்டு போட்டிகளில் குறைந்தது ஒரு போட்டியிலேயாவது இந்திய அணி வெற்றி பெற்றால் மட்டுமே உலக டெஸ்ட் சாம்பியன்ஷிப் இறுதிப் போட்டிக்குள்ளே நுழைய முடியும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு இங்கிலாந்தில் லார்ட்ஸ் மைதானத்தில் இந்த இறுதிப் போட்டி நடைபெற இருக்கு. ஏற்கனவே இதற்கு முன்பு இரண்டு முறை இந்த இறுதிப் போட்டிக்கு தகுதி பெற்ற இந்திய அணி முதல் முறை நியூசிலாந்து அணிக்கிட்டையும் இரண்டாவது முறை ஆஸ்திரேலிய அணிக்கிட்டையும் தோல்வியை தழுவி சாம்பியன்ஸ் பட்டத்தை வெல்வதற்கான வாய்ப்பை தவற விட்டாங்க. ஆனால் இந்த முறை எப்படியாவது வென்றே ஆக வேண்டும் அப்படின்ற ஒரு தீர்மானத்தோடு இந்திய அணி இருக்காங்க. தற்போது rohit sharma அவர்கள் பயிற்சியில் ஈடுபட்ட போது அவங்களுக்கு காலில் காயம் அதிகமாக ஏற்பட்டது. காயத்துடைய தன்மை அதிகமாக இருப்பதன் காரணத்தினால நான்காவது டெஸ்ட் போட்டியில் அவங்க விளையாடுவது சந்தேகம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதனால் பார்த்தீங்கன்னா தற்போது இந்திய அணிக்கு நான்காவது டெஸ்ட் போட்டிக்கு கேப்டனாக BUMRAH அவர்கள் நியமிக்கப்பட இருக்கலாம். இதனால் தற்போது இந்த ஒரு வாய்ப்பை சரியாக பயன்படுத்தி கொள்ள நினைக்கும் ஜஸ்பிரித் BUMRAH தான் கேட்கக்கூடிய பிளேயிங் லெவனை கொடுங்க அப்படின்னு கேட்டிருக்காங்க. இந்திய அணியிலையும் ஒரு இடதுகை வேகப்பந்து வீச்சாளர் தேவை. அதுவும் அதிவேகமாக நூற்றி நாற்பதுக்கும் அதிகமாக வேகப்பந்து வீசக்கூடிய ஒரு யார்க்கர் ஸ்பெஷலிஸ்ட் அணிக்கு தேவை அப்படின்னு அவங்க சொல்லியிருக்காங்க. அதன்படி பார்த்தீங்கன்னா தமிழக வீரரான டி natarajan அவர்கள் தற்போது ஆஸ்திரேலியாவுக்கு புறப்பட்டு சென்றிருக்காங்க. அதன்படி தற்போது நான்காவது டெஸ்ட் போட்டிக்கு முன்பாக நடைபெற்ற பயிற்சி ஆட்டத்தில் பார்த்தீங்கன்னா டி natarajan அவர்கள் களமிறக்கப்பட்டாங்க. ஒரு மணி நேரத்துக்குள்ளதாகவே ஆஸ்திரேலிய அணி தன்னுடைய அனைத்து விக்கெட்டுகளையும் இழந்துட்டாங்க. இதற்கு முக்கிய காரணம் தமிழக வீரரான டி natarajan அவர்கள் தான். இவங்க இந்த ஒரே இன்னிங்ஸில் ஏழு விக்கெட்டுகளை வந்து வீழ்த்தியிருக்காங்க. இவங்க வீசக்கூடிய குறைந்த மிகவும் மெதுவான பந்து அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதுவே நூற்றி நாற்பது கிலோமீட்டர் வேகத்தில் தான் வருது. அதற்கு அதிகமான வேகத்தில் தான் இவங்க தொடர்ந்து பந்து வீசி கொண்டிருக்காங்க. அதுவும் இவங்க ஸ்டீவ் ஸ்மித் அவர்களை நூற்றி ஐம்பத்தி இரண்டு கிலோமீட்டர் பர் ஹவரில் இவங்க பார்த்தீங்கன்னா பந்தை வீசி அவருடைய விக்கெட்டை வீழ்த்தியிருக்காங்க. இதனால் பார்த்தீங்கன்னா தற்போது நான்காவது டெஸ்ட் போட்டியில் பிளேயிங் லெவனில் கண்டிப்பாக டி natarajan அவர்கள் இடம்பெறுவாங்க அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. இது தற்போது தமிழக ரசிகர்களுக்கு மிகப்பெரிய ஒரு உற்சாகத்தை ஏற்படுத்தியிருக்கு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.